விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இலங்கையினுடைய மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இன்று பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடாத்தியிருந்தார்கள். கொழும்பில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க தூதராலயத்திற்கு முன்பதாக இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. அமெரிக்க தூதுவராலயத்திற்கு முன்பாக கொழும்பிலே இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இலங்கையினுடைய தன்னார்வ அமைப்புகள் மற்றும் தனிநபர் என்ற ரீதியில் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்து கொண்டோர் பலஸ்தீனத்திற்கு எதிரான இன சுத்திகரிப்பு நடவடிக்கையை நிறுத்து மற்றும் பலஸ்தீனத்திற்கு எதிரான அட்டூழியங்களை நிறுத்து போன்ற கோஷங்களை ஆங்கில மொழியில் ஏந்தியவாறு இந்த போராட்டத்தில் அல்லது ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். அமைதி வழி ஆர்ப்பாட்டமாக இடம்பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க தூதுவராலயத்திற்கு முன்பு இடம்பெற்ற இந்த போராட்டம் அல்லது ஆர்ப்பாட்டம் காரணமாக எந்த விதமான போக்குவரத்து நெரிசல்களோ அல்லது எந்த விதமான பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கைக்கோ எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை. ஏனென்றால் அமெரிக்க தூதுவராலயத்திற்கு முன்பே தான் போலீஸ் நிலையமும் அமைந்திருக்கிறது. இந்த நிலையிலே பாதுகாப்பு தொடர்பில் அவதானம் செலுத்துகின்ற போது எந்த விதமான அபாயங்களோ அல்லது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையிலோ ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எந்த விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபடவில்லை. முற்றுமுழுதாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஆகத்தான் இது இடம்பெற்றது. அமெரிக்க தூதுவராலயத்தினுடைய அதாவது அமெரிக்க அதிகாரிகள் இது தொடர்பிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. எனவேதான் அவர்கள் அடையாளமிடும் வகையிலே அமெரிக்க தூதுவர் ஆலயத்திற்கு முன்பு இந்த போராட்டத்தை நடாத்தியிருந்தார்கள். இதன் போது பல அரசியல் அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்புகளினுடைய பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக வெளிநாட்டு வாழ் பிரஜைகள், இலங்கைக்கு சுற்றுலா நோக்கத்திலே வந்திருந்தவர்கள் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. பொதுவாக பலஸ்தீனில் இடம்பெறுகின்ற இன சுத்திகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இலங்கையில் இது போன்ற போராட்டங்கள், அமைதி வழி போராட்டங்கள், கவன ஈர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்றதுண்டு. அதன் அடிப்படையில் தான் இன்று வெள்ளிக்கிழமை இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள், வயோதிபர்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று பலரும் இதிலே கலந்து கொண்டார்கள். இவர்கள் அனைவருமே தெரிவித்த மிக முக்கியமான கருத்து தான், இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களினுடைய உணர்வு பிரதிபலிப்பாக இது அமைகிறது. பலஸ்தீனில் இருக்கக்கூடிய சொந்தங்களினுடைய அழுகுரல் எங்களுக்கு கேட்கிறது. அதற்கு தீர்வு சர்வதேச ரீதியாக எட்டப்பட வேண்டும். இப்போது போர் நிறுத்த உடன்படிக்கை கூட பேச்சுவார்த்தைகளிலே சென்று கொண்டிருக்கிறது. அவை விரைவில் அவைகள் அதாவது செயல்பாட்டுக்கு வர வேண்டும் அல்லது அவர்களை உடனடியாக அமுலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவர்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருப்பதாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இந்த கவனீர்ப்பு போராட்டத்தின் மிக முக்கியமான சில விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். இது எந்த ஒரு அதாவது ஏற்பாடுகளை பொறுத்தளவில் இதன் போது முன்னிலை சோசியலிச கட்சியினுடைய புது ஜாகோட, முன்னிலை சோசியலிச கட்சியினுடைய துமிந்த நாகமுவ போன்றவர்களும் இதன் போது கலந்து கொண்டிருந்தார்கள். முன்னிலை சோசியலிச கட்சி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் பிரதிநிதிகள் இந்த போராட்டத்தின் போது கலந்து கொண்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே பொதுமக்களினுடைய இந்த போராட்டம் என்பது மிக முக்கியமாக பலஸ்தீனத்திற்கு ஆதரவு என்பதனையும் தாண்டி அவர்களுடைய குரலாய் இங்கிருந்து நாங்கள் ஒலிக்கிறோம் என்பதனை காண்பிப்பதற்கு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.